என் கதையை கு- கொடுத்த பிறகு உங்கள் கதையும் என் கதையும் மெர்ஜ் பண்ணி ஒரு நான் ஆக்சுவலாக நான் ஒரு Pan India லெவலில் யோசிச்சு வச்சிருந்த கதை, அதை வந்துட்டு நீங்கள் தமிழ்நாடு politics-ஐயும் அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு கிளைம் செகண்ட் ஹாஃப் இது எடுத்துகிட்டு நீங்கள் படம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு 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 ஏரியாவில் போயிட்டுருக்கோம், ட்ராவல் ஆகி போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு ஷிஃப்ட் ஆகி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போயிடும், அஹ் சர்வாதிகாரம் இது அதுன்னு சொல்லி போயிடும். ஸோ இதுதான் என்னோட கேள்வி. அப்போது இந்த படத்துக்கு வந்து தேங்க்ஸும் thanks கார்டும் போடுறாங்க. யாருக்கு? ட்ரீம் வாரியர்ஸுக்கு வந்து சக்தி திருமகன் வந்து thanks card போடுறாங்க படம் ஓப்பனிங்லேயே. ஸோ அப்போ எல்லா படத்துக்கும் வந்து thanks card வந்து நீங்கள் கொடுக்குறீங்களா உங்கள் முதல் படம் பண்ணிட்டாங்கன்றதுக்காக? அப்புறம் அவரோட பேட்டியை பார்த்தோன்னா நமக்கு தெரிய வருது, அவர் ஆல்ரெடி ட்ரீம் வாரியர்ஸ்க்கு தான் இந்த படத்தை பண்ணுறதுக்கு கமிட் ஆயிருக்காரு. ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் அங்கே டிஸ்கஷன் போயிட்டு இருந்திருக்கு. போயிட்டு இருந்த பிறகு அவங்களால வந்து பெரிய பட்ஜெட்டை என்ன காரணம்னு தெரியல, அவங்க வந்து சரி நீங்கள் வெளியில் பாருங்கன்னு சொல்லி சொன்னனால இதை வந்து அவரே டேரக்டரே வந்து ஒரு பேட்டியில் சொன்னது. ஸோ ட்ரீம் வாரியர்ஸ் ஓகே சொல்லிட்ட பிறகு அதை எடுத்துகிட்டு போய் Vijay ஆண்டனிக்கு கொடுத்து Vijay ஆண்டனியை வச்சு இந்த படம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதில் என்ன கேள்வி வருதுன்னா, நீங்கள் எங்ககிட்டேருந்து கதை வாங்குறீங்க, என்கிட்ட இருந்து மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து கதை கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எவ்வளோ ஆயிரம் கதைகள் உங்ககிட்ட வந்ததுன்னு தெரியல. அவங்களே வந்து உங்கள் டேரக்டர்ஸ் கூடயும் டிஸ்கஷனுக்கு உட்கார வைக்கிறீங்க, கரெக்டுங்களா? இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ உங்ககிட்ட இருந்து மற்றவங்க கிட்ட இருந்து கதை வாங்குறோன்னா அவங்க வந்து உங்களோட நிறுவனத்துக்கோ இல்லை வெளி நிறுவனத்துக்கோ படம் பண்ணும்போது அவங்க வந்து அந்த கலந்துரையாடலில் இருக்கக்கூடாது. அவங்க எங்ககிட்ட இருந்து நாங்கள் நாங்கள் அனுப்பிச்ச கதையை படித்தவங்க வந்து கதை விவாதத்தில் உட்காந்தா ஆப்வியஸாக அதை வந்து அவங்கக்கிட்ட போவோம். அதை எடுக்க வேண்டிய அதை அந்த கதை இந்த இந்த மாதிரி சீன் பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லி சொல்லும் போது ஆப்வியஸாக நம்மளோட கதையும் அவங்களோட கதையும் சேரும், சேர்ந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உங்கள் ப்ரொடியூசருக்கு தான் கொடுத்துருக்குறேன், அந்த ப்ரொடியூசருக்கு தான் கொடுத்துருக்கேன், அது இமெயில் அனுப்பிச்சிருக்கிறேன், அதோட டாக்குமெண்ட் இருக்குது, நீங்கள் கூப்பிட்டீங்க, ஆஃபீஸுக்கு வந்து பேசிட்டு போயிருக்கிறேன், இதெல்லாம் இருக்குது. வேறு யாருக்கோ கதையை கொடுத்துட்டு அவங்க வந்துட்டு நான் உங்களை நோக்கி கேள்வி கேட்டிருந்தேன்னா அது தப்பு. உங்கள் கொடுத்ததுக்கான எவிடன்ஸும் இருக்குது, நான் காப்பிரைட்ஸ் வாங்கினதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. உங்கள் தரப்புலேருந்து ஆதாரங்களை காட்டுங்க, உங்கள் தரப்புலேருந்து தெளிவான விஷயங்களை சொல்லுங்கள். நான் பேஸ்லெஸ் அலிகேஷன் அலிகேஷன்ஸ்க்குலாம் நான் பதில் சொல்ல விரும்பலைன்னா அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
சார், இப்போ சக்தி திருமகன் உங்க கதை தான் உறுதியா இருக்கீங்களா, அல்லது உங்க கதை மாதிரி இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
சக்தி திருமகன் வந்துட்டு என்னோட கதை தான்.
கதை தான்.
எப் ஆமாம்.
அப்ப அது மாதிரி இருக்கலாம்ன்ற சிந்தனை இருக்கலாம்னு ஏன் அந்த அந்த பதில் ஏன் உங்ககிட்ட இருந்து வருது? அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு.
இல்லை, யார் வேணால் சி- சிந்திக்கலாங்க. சி- சிந்திக்கிறது வந்து இப்போ நான் சிந்தி
ட்ரீம் வாரியர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன பதில் வந்திருக்கு உங்களுடைய குற்றச்சாட்டு?
ட்ரீம் வாரியர்ஸ்க்கு இது வரைக்கும் என்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே பதில் வரல.
நீங்க பேசுனதை நீங்க ஆபீஸ் போய் அவரை பார்த்து பேசுனீங்க.
ம் ஆஃபீஸ் இல்லை, இந்த அலிகேஷனுக்கு அப்புறம் நான் போய் பார்த்து பேசல, நான் கதை கொடுத்தப்ப போய் பேசினது.
சார், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே சினப்சிஸ் அனுப்பிச்சு ரெஜிஸ்டர் பண்றதுக்கு போனேன் அப்படின்றீங்க. இதற்கான ப்ரூஃப் எதுவுமே இல்லையே. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நீங்க பண்ணது
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நான் சொல்ல,
இருபத்தி ஆமாம், தப்பாக சொல்லிட்டேன்.
பன்னெண்டுன்னு தான் சொன்னீங்க.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
அவரே அவருடைய ட்விட்டர் பேஜ்ல இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலயே
சாரி சாரி ரொம்ப ரொம்ப சாரி.
பதினாலு.
இதுக்கான டாக்குமெண்ட் இருக்கு, தேவைப்படும் போது என்னுடைய ஆடியோ ரெக்கார்ட்ஸ்ல இருந்து என்னோட ஸ்கிரிப்ட்ல இருந்து நான் யார் யாருக்கு எந்தெந்த ஹீரோவுக்கு இந்த கதையை சொல்லியிருக்கேன் எல்லாத்தையுமே நான் வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
டாக்குமெண்ட். அதுதான், அது எப்போ தேவைப்படுன்றது தான் கேள்வி.
இல்லை சார், இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நான் வந்து வெளியில பற்றி பேசுகிறேன், அந்த மாதிரி அவரும் பேசட்டும் அப்படிங்கிறீங்க.
ம் ம்
அலிகேஷன் வைக்கிறேன், அவரும் வைக்கிறேன், அவரும் தான் வச்சுட்டார்ல, முன்னாடி சொல்லிட்டார்ல. இப்போ நீங்கள்
இல்லை இல்லை அதுதான் அந்த ப்ரூஃப், அந்த ப்ரூஃப் தான் சொல்கிறேன். அந்த ப்ரூஃப் டாக்குமெண்ட் அவர் ஒரு இமெயில் கொடுத்துருக்காரு. அதில் கிட்டு கேரக்டர் மட்டும்தான் டிஃபைன் ஆயிருக்கு. கிட்டு கேரக்டர் வந்து ஒரு ஸ்கேமர், அதே மாதிரி ஸ்கேமர் வந்து சதுரங்க வேட்டையிலும் ஒரு ஸ்கேமர், சரிங்களா? அதே மாதிரி இன்டர்வல் போர்ஷனில் வந்துட்டு அவர் வரும்போது பிரிண்ட் அவுட் ஜெராக்ஸ் வந்துகிட்டே இருக்கும் போர்ஷன், இவன் எவ்வளோடா பண்ணான்ற மாதிரி ஒரு போர்ஷன் முடிச்சிருப்பான். அதே தான் அங்கே அதில் எழுதியிருக்காரு. ஸோ அதுக்கும் சக்தி திருமகன் கதைக்கும் என்ன எங்கே லிங்க் ஆகுது? ஸோ சக்தி திருமகன் கதை வந்து இந்த டிக்டேட்டர் கேரக்டர்ஷிப் உள்ள வரும்போது தான் முழுமையடையுது. அது எங்கே எப்போ டிஃபைன் பண்ணாரு, அதுக்கான ப்ரூஃப் எங்கன்னு தான் கேட்குறேன். நான் நான் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், காப்பிரைட் சீல் போட்டு அந்தந்த இடத்துல வந்துட்டு என்னென்ன பேசியிருக்கிறாங்க, என்னென்ன டைலாக் இருக்குது, என்னென்ன போர்ஷன் இருக்குது நான் கொடுத்துருக்குறேன். இது மாதிரி ஒன்று கொடுக்குறதுல என்ன எப்போ தேவைப்படும்னா கோர்ட்டில் போய் கேஸ் போட்டால் தான் தேவைப்படுமா?
சார், ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப பிளாகரிசம் அப்படின்னாலே, இந்த கதை திருடு அப்படின்னாலே வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறதுனால கண்டிப்பா நீதி கிடைக்காது சார்.
ம் ஆ கண்டிப்பாக
நீங்க எங்க நீங்க social media எழுதினாலும் எதுலையுமே கிடைக்காது. இப்ப அவங்க தவறே செய்திருக்காங்கன்னா நீங்க அன்டில் அதர்வைஸ் நீங்க லீகலா ஆக்ஷன் எடுக்காம கிடைக்காது. நீங்க வந்து அவங்க சப்மிட் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. இப்ப இவரு யார் எடுத்தாலும் யார் இருந்தா இதுக்கு முன்னாலேயே நிறைய க- பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆஹ் வருண் ராஜேந்திரன் ஒருத்தர் வந்து சிக்கியிருக்காரு இந்த சர்க்கார் மேட்டர்லாம். நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க உங்களுக்கு எப்படி ப்ரொடியூஸ் பண்ண, நீங்க ஒரு வக்கீல் நோட்டீஸ் என்ன கொடுத்து இல்ல லீகலா கோர்ட்ல போனா தான் அவங்க சப்மிட் பண்ண, இல்லைன்னா அவங்களுக்கு ஏன் நெசசிட்டி இருக்கும் சார்? இப்போ உங்களே ஒருத்தர் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு நீங்க ஒரு படம் பண்ணும்போது இது என்னோட கதை அப்படின்னு ஒருத்தர் கிளைம் பண்ணாரு, நீங்க கொடுக்க மாட்டீங்க, போய் கோர்ட்ல போய் பாருன்னு தான் சொல்லுவீங்க.
நியாயமான கேள்வி சார், நியாயமான கேள்வி. ஸோ என்னோடய விஷயம் என்னென்னா, நானும் வக்கீல் லாயர்ஸ் கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
நான் பார்த்தேன்.
என்னோட இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், உங்ககிட்ட கொடுத்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்கக்கிட்ட பேசின ஆடியோ ஏதாவது இருக்குதான்னு நான் செக் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பேசினது. ஸோ ஆதாரங்கள் எல்லாம் திரட்டிய பிறகு கரெக்டான ஒரு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணும் போதே கரெக்டான பக்காவாக எல்லாமே ஃபைல் பண்ணுற மாதிரி நான் திட்டமிட்டு இருக்கேன். அது பண்ண தான் போகிறேன். ஏன்னா இந்த அலிகேஷன் நான் வந்து டியூஸ்டே வச்சேன், அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து எனக்கு கால் வந்துகிட்டே இருந்தது மீடியாஸில். ஸோ பேசிகிட்டு இருக்கேன், அங்கே போய் பேசிகிட்டு இருக்கிறேன். எனக்கு நான் என்ன நம்பினேன்னா, சரி அவ்வளோ தூரம் போக வேணாம், நமக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்பான்ஸ் வரும்னு நம்பினேன். எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் வரல. வந்த ரெஸ்பான்ஸுமே வந்து ஒரு வேலிடாக இல்லை. ஸோ அதனால தான் திருப்பி வச்சுட்டு
சார், என்ன ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்குறீங்க அவர்கிட்ட இருந்து?
என்ன ரெஸ்பான்ஸ்னா சார், அதுதான் சார், நான் வந்து என்னென்னா திருப்பியும் அதான் சொல்கிறேன், நான் ஆதாரம் கொடுத்துருக்கேன்,
நான் உங்க கதை தான் சொல்லிட்டு அவர் இருந்துட்டா போதுமா, இல்லைன்னா கிரெடிட் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
கிரெடிட் கொடுத்தா போதும் சார், கிரெடிட் கொடுத்தா போதும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.